ஓம் சாய்ராம். விநாயகர் சதுர்த்தி அன்று சாய் பக்தர் ஒருவருக்கு விநாயகர் நடத்தி கொடுத்த ஒரு அற்புத திருவிளையாடலை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த சாய் அன்பரோட வீட்டில் கிரகப்பிரவேசம் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கேமராவை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, முதன் முதலாக அந்த கேமராவை கொண்டு விநாயகரை தான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்று எடுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. இவங்க ஃபேமிலியோடு கிளம்பி கௌரிவாக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போகிறாங்க. அங்குள்ள அர்ச்சகர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. அங்குள்ள பிள்ளையாருக்கு அன்று தான் முதன் முதலாக வெள்ளி கவசம் செய்து சாத்தியிருக்காங்க. தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஒரே கவசமாக செய்யப்பட்டு மிக அழகாக சாத்தப்பட்டுள்ளது. அதையெல்லாம் பார்க்குறாங்க. அந்த கவசத்து மேலேயே கண்கள் மையை கொண்டு மிக அழகாக வரையப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டே அவர்கள் பாபாவையும் விநாயகரையும் வணங்குறாங்க. வணங்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கோவிலில் இருக்கிற அர்ச்சகர் அதில் ஒரு ஃபோட்டோவை தனக்கு தர மாதிரி கேட்டுக்கிறாரு. இவங்களும் சந்தோஷத்தோடு சரின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபிலிம் ரோல் முடிஞ்சோடனே கடையில் கொண்டு போய் பிரிண்ட் போட கொடுக்குறாங்க. கடைக்காரர் ஒரு பெரிய சைஸ் ஃபோட்டோவை பிரிண்ட் போட்டு ஃப்ரீயாக கொடுக்கறதா சொல்கிறாரு. இவங்க விநாயகரோட ஃபோட்டோவே பிரிண்ட் போட்டு பெரிய சைஸில் கொடுத்துடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடைக்காரரும் செஞ்சு தராரு. இவங்க ஃபோட்டோவோட கோயிலுக்கு வராங்க. அவர் கையில் கொடுக்குறாங்க. அதை வாங்கி பார்த்த அர்ச்சகர் சற்று திடுக்கிடுறாரு. பிறகு மெய்சிலிர்த்து போய் இவங்கள்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃபோட்டோவை பாருங்கள், விநாயகர் வெள்ளி கவசத்தோடல இருந்தார், தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நம்ம கவசம் போட்டிருந்தோமே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் முகத்தில் கவசத்தை காணோமேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு இவங்க கிட்ட காமிக்கிறாரு. இவங்களும் அப்போ தான் அந்த ஃபோட்டோவை உற்று நோக்குறாங்க. விநாயகரோட முகத்தில் வெள்ளி கவசம் காணோம். விநாயகர் தலையிலையும் இடுப்புலையும் கவசத்தை ஏற்றிட்டு இருக்காரு. ஆனால் முகத்தில் இருக்கிற கவசத்தை மட்டும் காணோம். இதை பார்த்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விநாயகர் பெருமான் கவசம் நீக்கி தங்களை அருள் பார்வை பார்த்து அருள் பாலிச்சிருக்காருன்னு சந்தோஷப்படுறாங்க.
மேலும் கௌரிவாக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலில் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு மிகச்சிறப்பாக வழிபாடுகள் செய்யப்படுவதாகவும், 21 இலைகள் போட்டு பூஜை செய்யப்படுவதாகவும், அதில் கலந்து கொள்பவர்களின் விருப்பங்கள் உடனடியாக விநாயகர் பெருமான் நிறைவேற்றி தருவதாகவும் இந்த பதிவில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஜெய் சாய்ராம்.